இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆமணக்கு நட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒரு ஒரு செடி இருக்கும். ஒழுங்காக நட்டி இந்த மாதிரி நம்ம வாய்க்கால் மட்டும் போட்ட போட்டால் போதும். நடுவில் வண்டி வந்து உழுகுற மாதிரி இருக்கும். இந்த சைடுக்கும் இந்த சைடுக்கும் கேப்பு விட்டு இதில் நட்டிருக்கு. அதே மாதிரி இந்த வாய்க்காலையும் நட்டிருக்கு. நடுவில் நம்ம வண்டி ரொட்டேட்ரி இந்த மாதிரி டில்லர் இந்த மாதிரி நடுவில் அடிச்சுக்கலாம். களை கிளை வளர்ந்துச்சுன்னா தண்ணி வந்து நமக்கு கம்மியாக இருந்தாலே போதும். ஒரு ஏக்கர் நாங்கள் விதை வாங்கினோம்னா ஐநூறுரூவா மட்டும்தான், அதுக்கு மேலேயெல்லாம் கிடையாது. இப்போ நட்டி வந்து கரெக்டாக பன்னெண்டு நாள் ஆகுது. நேற்று தான் எல்லாமே ஒன்று போல் முளைச்சி மேலே வந்திருக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாமே நேற்று தான் ஜில்லுன்னு எல்லாமே கரெக்டாக முளைச்சி நேற்று தான் வந்திருக்கு. இது ரொம்ப நம்ம விளைய வைக்கிறது ரொம்ப கம்மியான ஒரு இதுதான். மருந்து ரெண்டே ரெண்டு மருந்து அடித்தா போதும், அது ரேட்டு கம்மி தான். களை எடுக்கிறதும் கிடையாது.